மாணவ கந்திலி அரசு கலைக்கல்லூரியில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு காவல்துறை சார்பில் அனைத்து சமூக மக்களின் நல்லிணக்க விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காவல்துறை சார்பில் அனைத்து சமூக மக்களின் நல்லிணக்க விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி கல்லூரி மாணவ மாணவியரிடையே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். காவல்துறை சார்பில் பங்கேற்று பேசிய போது அனைவரும் ஜாதி மத பேதமற்ற சகோதர மனப்பான்மை மற்றும் நல்லிணக்கத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் சமத்துவ மயானம் அனைத்து சமுதாயத்தினருக்கும் ஒரே மயானம் கடைபிடிக்கும் கிராமங்களுக்கு ஒரு மாவட்டத்துக்கு 3 கிராமங்கள் வீதம் தலா 10 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்ட கிராமப்புறங்களில் 3 சென்ட் நிலமும் நகர்ப்புறங்களில் 1.5 சென்ட் நிலமும் வழங்கப்பட்டு வீடு கட்ட மானியத்தில் 72,000 வழங்கப்படும். வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவருக்கு தீருதவி தொகை வழங்கப்படுகிறது. பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு காலை மதிய உணவு திட்டம், போஸ்ட் மெட்ரிக் உதவித்தொகை திட்டம் உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. உள்ளிட்டவைகளை குறித்து உரையாற்றினார். இறுதியில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் சமத்துவம் தழைக்க சாதி ஏற்றத்தாழ்வுகளை களைவோம், சமூக நீதியை காக்க தீண்டாமையை நீக்குவோம், தீண்டாமை எனும் கொடிய நோயை ஒழிப்போம், தீண்டாமை எனும் அரக்கனை ஒழிப்போம், வன்கொடுமையை விலக்கி வாழ்வில் ஏற்றம் பெறுவோம், சமூக நீதி நிலைநாட்ட சகோதரத்துவத்துடன் ஒன்றிணைவோம், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டோம் உள்ளிட்டவைகள் குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக சி. ரமேஷ்.
காலேஜ் பக்கத்தில் பூச்செடி இருக்குது. கொத்தி எடுத்து என்ன பண்றாங்க, அந்த ஊருக்கார 3 பேர் சேர்ந்து 2 பேர் அந்த பசங்க வந்து தம் அடிக்கிறதுக்கு போறாங்க.
சமுதாய
உங்களை அங்கேயே ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு. அதனால எல்லாமே நம்மளது பெரியவங்க சொல்றதை கேட்கணும். டீச்சர் சொல்றதை கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாய்ப்பு
காரணமாக இருக்கு. அதை ஐயா அருமையா எடுத்து கூறி உங்ககிட்ட சிறப்புரையாற்றி
இந்த கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறது வர முடியல. அதனால இப்ப இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் வரவழி கோட்டாட்சியர் அவர்களுக்கும் விழிப்புணர்வு தேவை. அந்த
காரணமாக இருக்கு. அதை ஐயா அருமையா எடுத்து கூறி உங்ககிட்ட சிறப்புரையாற்றி
உங்களை அங்கேயே ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு. அதனால எல்லாமே நம்மளது பெரியவங்க சொல்றதை கேட்கணும். டீச்சர் சொல்றதை கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாய்ப்பு.
சமுதாய
சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் ஜாதி, இன, வட்டார, மத அல்லது மொழி பாகுபாடு உணர்வுபூர்வ ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் அனைத்து சமுதாய மக்களும் எவ்வித பாகுபாடின்றி ஒத்துழைப்பு நல்கிடவும் என்று உளமாற உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம்.